ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பேச போகிறோம். ஸோ இதில் வந்து யார் கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி மேலே தான் வந்து ஒரு கேஸை போட்டிருக்காங்க. அதாவது பார்வதி கேஸ் இல்லை, பார்வதி கேஸ் போட்டிருக்காங்க எஃப்ஜே மேலே அப்படிங்கிறது தான். ஸோ எஃப்ஜே இந்த கேஸை போய் எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. நான் எஃப்ஜே ஆதிரையுடைய கேஸ் எடுப்பாங்க எதிர்பார்த்தேன். பட் இந்த கேஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு கேமை விமர்சனம் பண்ணுறதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நிற்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஆர்கியூமெண்ட் எப்படி இருக்குன்ட்டு. சரியா? ஸோ நேற்று ஒரு கேஸ் முடிஞ்சிருக்கு, வினோத் அவர்கள் வின் பண்ணிட்டார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஓகே, ஆனால் வினோத் அவர்களுடைய வெற்றி பல்வேறு விமர்சனங்கள் ஆச்சு. கானா வினோத் அவர்கள் என்ன நீங்கள் அசால்ட்டாக வந்து வெற்றின்னு சொல்லிட்டீங்க, அவர் என்ன பண்ணார் தெரியுமா, அவர் என்ன செய்யலை தெரியுமா, அவர் அது மட்டும் தான் பண்ணியிருக்காரு தெரியுமா, அவர் எவ்வளோ தூரம் வந்து எல்லாத்தையும் கேவலமாக பேசியிருக்காரு தெரியுமா, அவர் இன்னும் நல்ல ஒரு மாதிரி நீங்கள் வந்து முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு ஆதிரை நேற்று எல்லாருக்கிட்டையும் புலம்பிட்டு இருந்தாங்க. சரியா? அதை நம்ம அப்புறம் பேசுவோம். பட் இந்த ப்ரொமோவில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே வந்து பார்வதியை வெறும் சண்டை போடுறா, லவ் கண்டென்ட் மட்டும்தான் பண்ணுறா, வேறு எதுவும் பண்ண மாட்றா அப்படின்றத மட்டும்தான் வச்சு ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் விக்ரம் வந்து பார்வதிக்கு ஆதரவாக வாதாடுறாரு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சபரிநாதன் வந்து நம்ம எஃப்ஜேக்கு ஆதரவாக வாதாடுறாரு. இதில் குமாஸ்தா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஷா, அந்த சைடு டவாலி வந்து நம்ம கமருதீன். சரியா? ஸோ ஜட்ஜாக வந்து எல்லாரும் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதில் யாருக்கு தீர்ப்பு வழங்கப்படுது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். சரியா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இதில் எஃப்ஜே தான் ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ஏன்னா அதை ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆமாம், அது மட்டும் சொல்லலை, அதுவும் ஒரு காரணம் நேற்று சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் விக்ரம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பாயிண்ட் எடுத்து எஃப்ஜேவை திக்கு முக்காட செய்வார் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். சரியா? ஸோ இதுதான் இந்த ப்ரொமோவில் இருக்கக்கூடிய டைமென்ஷன். பட் பார்வதி வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷனாக வந்து பார்க்க முடியுது. எஃப்ஜே வந்து சொன்ன உடனே அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா ஒத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் அவங்களுடைய டென்ஷன் வந்து காட்டுறாங்க மூஞ்சில் அப்படிங்கிறது தான். மற்றபடி சபரியோடைய வாத திறமை வந்து பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா சபரி வந்து எப்பயுமே இப்படி தான் இருக்கார். அவர் வந்து இந்த பிக் பாஸ் கேம்லேருந்து வெளியேறி கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், வரமாட்டார் திருப்பி உள்ள. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சபரிநாதன் இந்த கேமை எப்படி அணுக போகிறார், எப்படி ஆட போகிறார் அப்படிங்கிறத நான் வந்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கேன். ஏன்னா பெரிய ஒரு சப்போர்ட் இருந்துச்சு சபரிநாதன் அப்படின்றவர் வந்து சும்மா கிழிச்சு எடுக்க போகிறாரு, டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கர சப்போர்ட் இருந்துச்சு சபரிநாதனுக்கு. ஆனால் அவர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சிங்கம்புலி வந்து ஒரு படத்தில் வருவார், மாயாண்டி குடும்பத்தார் அப்படின்ற படம். அந்த படத்தில் வர சிங்கம்புலி கேரக்டர் மாதிரி தான் அவருடைய எண்ணங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நாக்கு செத்தாங்களா எப்போ சோறு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி இப்படியே கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அவர் லாயரா இந்த டைம் கிளி கிளி கிழிக்க போகிறார் எல்லாத்தையும் அப்படிங்கிறத நானே சொல்கிறேன். அந்த அளவுக்கு வெறித்தனமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து சபரிகிட்ட இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த லெவலுக்கு சும்மா அலசு அலசுன்னு அரசி இந்த கேம் வந்து கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதை நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்க வேண்டும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸில் பார்வதி தோத்தாங்க அப்படின்னா எஃப்ஜே வந்து இன்னும் பயங்கரமாக ஆடுவான். ஏய் பார்த்தியா நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த நிகழ்வு நடக்கக்கூடாது. எஃப்ஜே வந்து ஒரே ஃபார்மேட்டில் பார்வதியை வந்து டார்கெட் பண்ணி கொண்டு போகிறதுனால அப்படின்னு பார்த்தா அவன் என்ன பண்ணுறான், இந்த வீட்டில் வந்து எச்சு போயிட்டு இருந்தான். லவ் கண்டென்ட் பண்ணான், ஆதிரியை ஏமாத்தினா, வியானை ஏமாத்தினா, கணேசி அகப்பட்டான், வச்சு செஞ்சுட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. மற்றபடி வேறு என்ன ஃப்ரூட்ஃபுல்லாக கண்டென்ட் அவன் வந்து கொடுத்தான் அப்படிங்கிறது நமக்கு வந்து கேள்விக்குறியா இருக்குது. இப்போ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன்.
புகார் அளிப்பவர் பாரு, குற்றம் சாட்டப்பட்டவர் எஃப்ஜே.
புகார் அளிப்பவர் பாரு, குற்றம் சாட்டப்பவர் எஃப்ஜே, விஜய் பாரு, விஜய் பாரு. அப்புறம் இந்த சிரிப்பு பார்த்தீங்களா? ஸோ ஜட்ஜாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் இருக்கா, நம்ம திவ்யா இருக்காங்க, இன்னொன்று வந்து சரி ஓகே பார்ப்போம் இருங்க.
என்னைய கம்ப்ளீட்லி ஒரு லேபிளிங் பண்றாங்க.
லேபிளிங் பண்ணுறார் பார்வதியோடைய லேபிளிங்.
உழைப்ப கொட்டி கொண்டிருக்க பார்வதி
உழைப்பை கொட்டி கொண்டிருக்கிற பாருவுக்கு எப்படிப்பட்ட கண்டென்ட் பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமாடா, நீ எப்படா பிராண்ட் பண்ற அப்படின்ற அவனுக்கு
மேல லவ் கண்டென்ட் மட்டும் தான் பண்றாங்க. ஒரு சிறு
ஒரு சிறு டப்பாக்குள்ள அடக்கி ட்ரை பண்றீங்க, what is this very wrong அப்படின்றாங்க.
டப்பால அடிக்க ட்ரை பண்றாங்க.
ஓ அரோரா சிங்க்ல, ஓ திவ்யா, ஓ
My honours, என் கட்சிக்காரர் நேத்து சொன்னது பாரு கத்தி தான் இந்த ஷோ நடத்துறீங்க, பாரு நீங்க
என் கட்சிக்காரர் சொன்னது வந்து பாரு கத்தி தான் ஷோ நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு,
சண்டை போட்டு தான் இந்த ஷோவை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு தவிர
சண்டை போட்டு தான் ஷோ நடத்துறீங்கன்னு சொல்லியிருக்காரு தவிர
மத்தபடி நீங்க இதை பண்ணிருக்கீங்க அப்படி சொல்லவே கிடையாது.
என்னடா இது புது உருட்டா இருக்கு. சபரி என்னது இது வாதம்,
நீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு தவிர மத்தபடி பாரு நீங்க சண்டை போட்டு தான் இந்த ஷோவை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு தவிர மத்தபடி நீங்க இதை பண்ணிருக்கீங்க அப்படி
என்ன இது வாதம், எனக்கு வாதம் நீங்கள் அதை பண்ணியிருக்கீங்க இதை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லலை, அதுவே பெரிய அக்யூசியன்றா. டேய் யாரெல்லாம் அவன் கோமாளியா இருப்பான் போல.
வந்து கொச்சையா தெரியலையா?
இது கொச்சையா தெரியுதா அவங்க பேசுனது? இல்லை. ஏய் யோசிச்சு சொல்றா, இல்லை. டென்ஷன் ஆயிடுச்சு பாருங்க. என்னங்க இவனை சாணியில் முக்கியம் அடிச்சு பார்த்தாச்சு, ஏன் இப்படி பண்றான்? சரி விடுங்க விடுங்க.
விடுங்க விடுங்க. டென்ஷன் ஆயிடுச்சு பார்வதி. வானே வெளியே வாடா, உன்னை வச்சுக்கிறேன்டா. ஓகே, ஸோ இந்த கேஸ்லேயும் வந்து எஃப்ஜே ஒரு குறிப்பிட்ட இது விஷயம் தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா என்ன சொல்லுவாங்க, இதை மட்டும் சொல்லியே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல கொச்சைப்படுத்தலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கொச்சைப்படுத்தினார் அப்படின்ற மாதிரி அந்த பாயிண்ட்ல வைக்கிறாங்க நம்ம விக்ரம். ஸோ கொச்சைப்படுத்தினாங்களா இல்லையா? கண்டிப்பாக எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதியை மட்டம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வேலை, சரியா? ஸோ கொச்சைப்படுத்தியிருக்காங்கிறது தான் உண்மை. லவ் கண்டென்ட்டு இது மட்டும் தான் பண்ணுறான்னு சொல்லிட்டு லேபிளிங் பண்ணுறான்னு சொல்கிறாங்க. அந்த லேபிளிங் பண்ணுறானா பண்ணுறான். ஆனால் எஃப்ஜேக்கு ஆதரவாக சபரிநாதன் வந்து பாயிண்ட்ஸ் நல்லா வச்சா அப்படின்னா எஃப்ஜே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா அந்த கேஸ் நிற்காது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அடுத்து நேற்று இரவு நடந்த ரெண்டு விஷயம். பார்வதி கமலி முடிவு எடுத்திருக்காங்க தெரியும்ல, இனிமேல் நான் மைக் போட்டு தான் நான் இருப்பேன், நைட் வந்து நம்ம லேட்டாக பேசுனதால தான் நம்ம இது பண்ணுறோம், சீக்கிரம் தூங்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ப்ளஸ் நைட் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. அதில் ஹோப் they continues. நேற்று ஒழுங்காக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணாங்கன்னா கொஞ்சம் கேமோட டைமென்ஷன் மாறும், சரியா? அது மட்டும் இல்லாமல் வியானா சாண்ட்ராவோட பயங்கரமான ஒரு கோவத்தில் இருக்குது, நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த சைடு இன்னைக்கு காலையில் பார்வதி வியானா பற்றி பேசிகிட்டு இருக்கும்பொழுது, அதாவது சாண்ட்ராவும் ரம்யா பார்வதிலாம் வியானா பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த குவாலிட்டி அடிக்கிறா. பக்கெட் இஷ்யூவில் வந்து பார்த்தோன்னா அவ்வளோ தப்பு பண்ணிட்டு டக்குன்னு சாரி கேட்டு கட்டி பிடிச்சிடறான் விக்ரம. ப்ளஸ் ஏன் ட்ரெஸ் இஷ்யூவில் ஒரு வட்டம் மாட்டினேன், நான் கேட்டேன் என்ன பண்ணிருக்கேன், ட்ரெஸ் இங்கே வச்சுருக்கேன்ட்டு. உடனே எனக்கு ஒரு நாள் பிரச்சனை வந்தப்போ அதை சொல்லி காட்டிட்டு அவன் மேலே தப்பு இருந்தாலும் டக்குன்னு மாறிட்டு போகிறது யாரா அவ அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. அதான் வியானோட கேரக்டர், இதுவே தெரியாதா?